நல்லெண்ணெயில் அதிகமுள்ள சீசேமோல் என்ற பொருள் இதயத்திற்கு மிகவும் நல்லது. அதேபோல் உடல் இயக்கத்துக்கும் உதவுகிறது. வாதம், பித்தம், கபம் போன்றவற்றை சமமாக வைக்க நல்லெண்ணெய் உதவுகிறது. நல்லெண்ணெயில் உள்ள அதிகப்படியான மக்னீசியமானது இன்சுலின் சுரப்பை தடுக்கக்கூடியது. அத்துடன் உடலில் நீரிழிவு வருவதையும் தடுக்கக்கூடியது. நல்லெண்ணெயில் உள்ள லெசித்தின் என்ற பொருளும் லினோலிக் என்ற அமிலமும் இருப்பதால் இரத்தத்தில் உள்ள அதிகப்படியான கெட்ட கொழுப்பை கரைத்து நல்ல கொழுப்பின் அளவை அதிகரிக்கச் செய்கிறது. தினமும் சிறிது நல்லெண்ணெயை வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் ஆஸ்டியோபோரோசிஸ் என்ற எலும்புப்புரையின் தாக்கம் குறைந்து எலும்புகள் ஆரோக்கியம் பெறும். நல்லெண்ணெயில் முட்டையில் இருக்கும் புரோட்டீனுக்கு சமமான அளவில் புரோட்டீன் இருக்கிறது. இதனை உணவில் சேர்த்து சாப்பிடும் போது குடலியக்கம் சீராகும், செரிமான பிரச்சனைகள் நீங்கும். உடல் சூட்டினால் அவஸ்தைப்படுபவர்கள் நல்லெண்ணெயை சிறிது குடித்தால் உடல் வெப்பம் தணியும். அதேபோல மூட்டு வலியால் அவதிப்படுபவர்கள் நல்லெண்ணெயை உணவில் சேர்ப்பதன் மூலம் பலன் பெறலாம். இந்த எண்ணெய் கல்லீரலில் கொழுப்பு சேர்க்கும் என்பதால் ஃபேட்டி லிவர் பிரச்சனை இருப்பவர்கள் நல்லெண்ணெயை தவிர்ப்பதே நல்லது. அதேபோல மலச்சிக்கல் இருப்பவர்களும் நல்லெண்ணெயை குறைவாக சாப்பிட வேண்டும். அளவுக்கு மீறி நல்லெண்ணெயை சமையலில் சேர்த்து கொண்டால் அஜீரணம் ஏற்படும். தினமும் காலையில் எழுந்து நல்லெண்ணெயால் வாய் கொப்பளித்தால் oil புல்லிங் பற்களில் தங்கியிருக்கும் சொத்தைகள் நீங்குவதோடு பற்கள் பளிச்சென்று மாறும். அதோடு பல்வலி, ஈறு பிரச்சனைகள் நீங்கி வாய் ஆரோக்கியமும் மேம்படும். நல்லெண்ணெயை ரோஸ் வாட்டருடன் கலந்து தினமும் இரவில் படுக்கும் முன்பு குதிகாலில் தடவினால் வெடிப்புகள் மெல்ல நீங்கும்.